ஒரு சிலருக்கு இது என்னன்னு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கருடன் கிழங்கு. இது வந்து நம்ம வீட்டில் கட்டினோம் அப்படின்னாக்கா திருஷ்டி, இந்த பில்லி சூனியம் அதெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் அண்டாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு எப்பொழுதுமே நான் அமாவாசை நாட்களில் இதை மாற்றிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து நான் கட்டி ரொம்ப நாள் ஆச்சு பாருங்கள், அது நல்லா இருந்துச்சு. சரி, இருந்தாலும் ஒரு மாதிரி கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆயிட்டுதான். சரி, ரொம்ப பழசாகவும் ஆயிட்டுது. சரி, இன்றைக்கி அமாவாசை, அதனால் இதெல்லாம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிற நம்ம அந்த கற்றாழையும் கூட சேர்ந்து கட்டிட்டோம் அப்படின்னாக்கா நல்லது. இந்த அமாவாசை நாட்களில் 3 விஷயத்தை நம்ம கரெக்டாக பண்ணணும். ஒன்று பார்த்திங்க அப்படின்னா நிலைவாசலில் லெமன் கட் பண்ணி வைக்கிறது, வெளி கேட்டில் வந்துட்டு லெமன் கட் பண்ணி வைக்கிறது, ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் அந்த மாதிரி தடவி வெளியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பார்வையிலையும் படுற மாதிரி லெமன், அதுக்கப்புறம் மிளகாய் இதெல்லாம் வச்சு கட்டி வெளியில் தொங்க விடணும். பார்வையில் இருக்கணும், அதை மாதிரி பார்த்துக்கணும். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அப்படிங்கிறதால எப்பொழுதும் நம்ம குபேர பூஜை பண்ணிவிடுவேன். அதையும் செஞ்சு முடிச்சிட்டேன். நல்லா அந்த காயினுடைய சவுண்டு வந்து நம்ம வீடு முழுக்க கேட்கணும். அதனால் 2 கையாலையும் நம்ம அள்ளி போட்டு அந்த சவுண்டு கேட்குற மாதிரி இந்த பூஜை பண்ணுங்கள். இந்த பூஜை பண்ண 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 செல்வ நிலை வந்து உயரும். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் அந்த குபேர பூஜை செஞ்சிருங்க. வியாழக்கிழமை தோறும் செய்கிறது நல்லது. பௌர்ணமி நாட்களில் செய்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமையும் இந்த பூஜை பண்ணலாம். ஆனால் குபேரருக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. ஸோ அதனால் வியாழக்கிழமை செய்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதால திருஷ்டியும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிட்டேன். சிரட்டை கொண்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் சிரட்டை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு வாசலில் கொண்டு வச்சுட்டு நம்ம வந்து என்னென்ன கொண்டு நம்ம சுற்றலாம் அப்படின்னாக்கா கற்பூரம் எடுத்துக்கலாம், காய்ந்த மிளகாய், வெண்கடுகு. இதில் எதுவுமே இல்லைன்னா கூட வெண்கடுகும் நம்ம வந்து கற்பூரம் மட்டுமே போதுமானது. இதை வச்சு நம்ம வீட்டில் உள்ள நபர்களுக்கு நல்லா 3 தடவை சுற்றி இதை வெளியில் கொண்டு வச்சு போட்டுட்டு வரும்பொழுது கை கால் கழுவிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இதை வந்து ஒவ்வொரு அமாவாசை நாட்களும் செய்யும் பொழுது நம்ம குடும்பத்தில் கண் திருஷ்டி எதுவும் அண்டாது.